நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரொம்பவே வித்தியாசமா நீயா நானா சுற்று நடக்குது. இது வரைக்கும் நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே தனித்தனியா நின்று அற்புதமா பாடி அசத்திருந்தாங்க. ஆனா இந்த நீயா நானா சுற்றுல தான் ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு சாம சூப்பரா பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல சில போட்டியாளர்கள் ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்திருந்தா அவங்க அந்த வாரத்தினுடைய பெஸ்ட் பெர்ஃபார்மரா செலக்ட் செய்யப்படுவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த வாரம் நடந்த நீயா நானா சுற்றை பொறுத்த வரைக்கும் இதுல மொத்தமா நடந்த 6 காம்படிஷன்ல வெற்றி பெற்ற 6 போட்டியாளர்களுமே இந்த வாரத்துடைய பெஸ்ட் பெர்ஃபார்மரா கருதப்பட்டு அவங்களுக்கு கோல்டு காயின் வழங்கப்பட்டிருக்கு. அந்த வகையில இந்த வாரம் 1 on 1 காம்படிஷன்ல அற்புதமா பாடி வெற்றி பெற்ற வைஷ்ணவி, NRK Arun, Jeevitha, Daisy, srinidhi மற்றும் ஸ்ருதி இவங்க 6 பேர் தான் பெஸ்ட் பெர்ஃபார்மரா செலக்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த 6 திறமையான போட்டியாளர்களுமே இன்னும் நிறைய அற்புதமான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்து மேன்மேலும் வெற்றி பெற எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தினுடைய நீயா நானா சுற்று நடந்த 6 காம்படிஷன்ல வெற்றி பெற்றவர்களும் அவங்களுடைய வெற்றிகளும் சரியா தவறானதையும், அதை தொடர்ந்து இப்ப Super Singer Season 10ல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.